எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெஹந்தி அதிக நாட்கள் நிறம் மாறாமல் இருக்க சூப்பரான டிப்ஸ். பண்டிகை காலங்கள் பெண்கள் தங்கள் கைகளில் பல டிசைன்களில் மெஹந்திகளை வச்சுக்குவாங்க. அப்படி வைக்கும் சில பெண்களுக்கு மெஹந்தி நல்ல நிறத்தில் சிவக்காது. அதற்கான டிப்ஸு தான் இது. மெஹந்தி நல்ல நிறத்தில் சிவக்கணும்னா அது கைகளுக்கு வைக்கும் முன்னாடி சமையல் எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து கையில் லைட்டாக அப்ளை பண்ணி கையை தேய்ச்சிக்குங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்கள் மெஹந்தி வைங்க. அடுத்ததாக எலுமிச்சை சாற்றில் சர்க்கரையை சேர்த்து கலந்து வச்சுங்க. அக்கலவையை என்ன பண்ணணும்னா, கைகளை நம்ம மெஹந்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மெஹந்தி காஞ்ச பின்னாடி ஒரு பஞ்சை எடுத்து அந்த எலுமிச்சை சாற்றில் சர்க்கரை கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் நனைச்சி மெஹந்தி மேலே அப்ளை பண்ணுங்க. காஞ்ச மெஹந்தி மேலே அப்ளை பண்ணிட்டு 15 நிமிடங்கள் வைத்திருந்தால் மெஹந்தி நல்ல நிறத்தில் கைகளில் பிடிக்கும். அடுத்ததா மெஹந்தி வைத்து நல்லா காஞ்ச பின்னாடி அது உடனே தண்ணியில் கழுவக்கூடாது. அதை அப்படியே சுரண்டி எடுத்துட்டு கைகளில் கடுகு எண்ணெய் அல்லது விக்ஸ் தடவுனா கைகளில் உள்ள மெஹந்தியோட நிறம் வந்து அதிகரிக்கும், நல்ல சிவப்பு நிறம் அதிகமாக இருக்கும். அடுத்ததா கைகளில் உள்ள மெஹந்தியில் எலுமிச்சை சாறினை தடவிய பின்னாடி ஒரு வாணலியில் வந்து கிராம்பு இருக்குல்ல, கிராம்பை போட்டு நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்போது வாணலியில் உள்ள கிராம்பிலிருந்து வெளிவரும் புகையை கைகளில் காமிக்கணும். இதன் மூலமும் மெகந்தியின் நிறம் அதிகரிக்குமா. கைகளில் மெஹந்தி வைத்தால் குறைந்தது 4லிருந்து 5 மணி நேரமாவது வச்சிருக்கணும். வச்சிருந்துட்டு 1லேருந்து 2 மணி நேரத்திற்கு கைகளை கழுவவே கூடாது. காஞ்ச பின்னாடி அப்புறமா தான் கழுவணும். அப்படி கொஞ்சம் லேட்டாகவே நீங்கள் கழுவுனீங்கனாக்கா கைகளில் மெஹந்தியின் நிறம் அதிகரிக்கும். இது நீங்கள் சீக்கிரம் கழுவிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உடனே தண்ணியில் கழுவிட்டீங்கனாக்கா மெஹந்தியின் நிறம் மங்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி தகவல்களுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.